மாண்புமிகு அம்மாவுடைய வழிகாட்டல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தமிழக முதலமைச்சர் மாண்பு எடப்பாடி பழனிசாமியுடைய அவர்களும் ஓ பன்னீர்செல்வமுடைய தலைமையில் நடைபெறுகிற பள்ளிக்கல்வித்துறையில் பல்வேறு மாற்றங்கள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டு வருகிறது. இன்றைக்கு உணவு பாதுகாப்பு என்ற முறையில் கொடிவேரி அணையிலே இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. உணவுப் பொருளை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்ற முறையில் அந்த பணிகளை ஒரு சிறிய கருத்தரங்களாக இருந்தாலும் அதன் மூலமாக மற்றவர்கள் தெரிந்து கொண்ட அளவிற்கு நல்ல இடத்தை தேர்வு செய்து இதிலே எல்லோரும் தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு இதை பயன்படுத்தியதற்கு என்னுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை, அதை சார்ந்திருக்கிற மற்ற துறைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக, நம்முடைய குறிப்பிட்ட கால நேரத்தில் ஜூன் ஒன்றாம் தேதியன்றே பள்ளிகள் திறக்கப்படும். ஏன் என்று சொன்னால், நாம் கொண்டு வரப்பட்டிருக்கிற கரிக்குலம் என்று சொல்லப்படுகிற அந்த புதிய பாடத்திட்டம் என்பது குறைந்தது நூற்றி எண்பத்தஞ்சு நாட்கள் பாடம் நடத்த வேண்டியிருக்கிறது. இதுவரையிலும் குறிப்பாக நீங்கள் பார்க்கின்ற போது இருநூத்தி பத்து நாட்களில் நூற்றி எழுபது எழுபத்தி ஐந்து நாட்கள் மட்டும்தான் பாடங்கள் நடத்த முடியும். அதற்கு பிறகு அவர்களுக்கு தேர்வுகள் கோட்டையிலே ஆப்பையிலே என்று சொல்லப்படுகிற நிலையில் இருக்கிறது. ஆகவேதான் ஜூன் ஒன்றாம் தேதி அன்றே அந்த பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று அரசு முடிவு செய்திருக்கிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு பள்ளியிலே இருபத்தொன்பது மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் முதன்மை கல்வி அலுவலோடும் இயக்குநரோடும் பேசியதற்கு பிறகு அதற்கான ஆசிரியர்களை நியமிக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டார். அங்கே முழுமையாக தெலுங்கு பேசக்கூடியவர்கள், நாம் நியமிக்கப்பட்டிருக்கிற ஆசிரியர்கள் தெலுங்கு பயிற்சி பெற்றவர்கள் இல்லை. ஆகிய எதிர்காலத்தில் தெலுங்கு பயிற்சி பெற்றவர்கள் யாராவது ஆசிரியர் பெருமக்கள் நம்முடைய டிஆர்பி என்று சொல்கிறார்களே, ஆசிரியர் பயிற்சி தேர்விலே யாராவது கலந்திருந்தால் அவர்களை முன்னுரிமை வழங்கி அந்த பகுதிக்கு நியமிக்க நியமனம் செய்யப்படும். அதேபோல புதிய பாடத்திட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்தியாவை வியக்கத்தக்க அளவிற்கு ஜூன் மாதம் நாம் வெளியிடுகிற போது ஒன்று ஆறு ஒன்பது பதினொன்றுக்கு நம்முடைய பாடத்திட்டத்தை வியந்து எல்லோரும் பாராட்டி இருக்கிறார்கள். ஆன்லைன் மூலமாக தெரிந்து அது வெளிவருகிற போது அந்த பாடத்திட்டத்துடைய வடிவங்கள், அமைக்கப்பட்டிருக்கிற அச்சு, மல்டி கலர் என்று சொல்வார்களே, அது மட்டுமல்லாமல் பல்வேறு பணிகளில் நின்று அவர்கள் பணியாற்றுவதற்கு மாணவர்கள் படிப்பதற்கு ஆர்வத்தை ஊட்டுகின்ற வகையில் அந்த பாடத்திட்டங்கள் அமைந்திருக்கிறது. ஜூன் மாதமே நான்கு சீருடைகள் மாற்றி அமைப்பதற்கு ஒன்று இருந்து ஐந்து, ஆறிலிருந்து எட்டு, ஒன்பது பத்து, பதினொன்று பன்னிரெண்டுக்கு நான்கு சீருடைகளாக மாற்றி அமைப்பதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. அந்த பணிகளும் விரைவில் துவங்கி ஜூன் மாதத்திலே அந்த பணிகள் நிறைவு பெறும். ஜூன் மாதத்தில் முதல் வாரத்திலிருந்தே பணிகள் ஆரம்பிக்கும்.
கியூஆர் கோடு என்று சொல்லப்படுகிற கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த கோட் நம்பரை நாம் வைத்துக்கொண்டு அவருடைய மொபைல் போன் மூலமாகவே பாடத்தை நாம் கற்றுக்கொள்வதற்கும் அவர்கள் பயணம் செய்கின்ற போதும் அந்த பாடப்புத்தகத்தை எடுத்துச் செல்லாமல் செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். அப்படிப்பட்ட புதிய முறைகளை இந்த ஆண்டு கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பள்ளி கல்வித்துறையில் பல்வேறு மாற்றங்கள் உருவாக்குவதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது.
டென்த் ரிசல்ட் டென்த் ரிசல்ட் குறிப்பிட்ட டைம்ல வந்து
ரெடியாக இருக்கிறது. அட்வான்ஸாக வேணாலும் செய்யலாம், ஆனால் குறிப்பிட்ட டேட்டில் செய்யணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நாளை மறுதினத்திற்குள்ளே செய்வதற்கு தயார் நிலையில் இருக்கிறோம். இருந்தாலும் புதன்கிழமை என்ற முறையில் புதன்கிழமை அறிவிக்கப்படும்.
தலைவர், இந்த லேப்டாப் சைக்கிளுங்க வழக்கம் போல
நிறைய அரசு பள்ளிகள்ல வந்து ஒன்றும் சேர்க்கை விகிதம் ரொம்ப குறைவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, செப்டம்பர் வரையிலும் அவர்களுக்கு அனுமதி தரப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் மாதத்திற்குள் அனைத்து ஆசிரியரும் சேர்க்கை விகிதத்தை கூட்ட கூடுதல் செய்ய வேண்டும் என்று உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிகாரிகள்.
லேப்டாப் சைக்கிளுங்க இந்த வருஷம்.
லேப்டாப் சைக்கிள் குறிப்பிட்ட காலத்திலே வழங்குவதற்கு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்.